அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். கார்த்திகை மாதத்து அமாவாசை முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையுடன் கூடி வரும் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் குளிப்பதற்கு முன் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்தால் உங்கள் கர்ம வினை தீரும், ஏழு ஜென்ம பாவம் நீங்கும். இந்த நாளில் செய்யக்கூடிய பல சூட்சமங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்திருக்கிறேன். டிசம்பர் மாதத்து ராசி பலன் அடுத்தடுத்த பதிவுகளில் வர இருக்கு, தவறாம பாருங்க. பன்னிரண்டு ராசிகளுக்கும் ரத்தின சுருக்கமாக தனித்தனி பதிவுகளாக பதிவு செய்ய இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த கார்த்திகை மாதத்து அமாவாசை நாளில் நீங்கள் குளிக்கும் முன் கொஞ்சமா பசும் பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சிய பாலாகவும் இருக்கலாம், இல்லை காய்ச்சாத பால் இருந்தாலும் ஓகே. இரண்டாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர். மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய். இந்த மூன்றுல எது உங்களுக்கு கிடைக்குதோ, பஞ்சகவியம் இருந்தால் ரொம்ப சிறப்பு. பஞ்சகவியம் இல்லாத பட்சத்தில் பால் அல்லது தயிர் அல்லது நெய் சிட்டிகை அளவு எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா சூடு பறக்க முதல்ல தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அதன் பிறகு அந்த கையை உங்களுடைய நெற்றி பொட்டில் வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கணும். அதாவது நெற்றியில், அதாவது ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் ஆக்ஞா சக்கரம் இருக்கும் பாருங்க, அதில் நீங்கள் இந்த பால் அல்லது நெய் அல்லது பஞ்சகவியம் அல்லது தயிரை கொண்டு நீங்கள் தேய்க்கும் போது உங்களுடைய அனைத்து சக்கரங்களும் தூண்டப்படும். இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஆற்றல்கள் உடனடியாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதன் பின் நீங்கள் குளிக்க போங்க, அவ்வளோதான். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொன்ன பொருளை ஏதாவது ஒன்று எடுத்து நல்லா உங்கள் கையில் ஊற்றி தேய்ச்சிட்டு அந்த ஈரத்தை வந்து உங்களுடைய நெற்றியில் வந்து தேய்ச்சிக்கணும். அவ்வளவே தாங்க. மீதி இருக்கிற கொஞ்சத்தை உங்கள் தலையிலையும் தேய்ச்சிக்கலாம், தவறு கிடையாது. உச்சந்தலையில் தேய்ச்சிக்கோங்க, தவறு கிடையாது. இந்த பதிவை பதிவு செய்யும்போது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். எல்லா ஊர்லேயும் மழை இருக்குது, ரொம்ப பனி இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே உச்சந்தலையில தான் தடவை சொல்லுவேன். இந்த முறை வந்து உங்களுடைய புருவ மத்தியில் நான் தடவை சொல்லியிருக்கேன். உச்சந்தலையில் உடல்நிலை வந்து உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா உச்சந்தலையில் தடவிக்கலாம், தவறு கிடையாது. அது மாதிரி நிறைய எடுத்து தடவிடாதீங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஆனால் அதே நேரத்தில் ஈரம் இருக்கணும். ஈரமே இல்லாமல் கையை நல்லா தேய்ச்சிட்டு வெறும் கையை கொண்டும் தடவக்கூடாது. இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பஞ்ச பூதங்களின் சக்தியும் நவ கிரகத்தோட சக்தியும் உங்களுக்கு கண்டிப்பாக ஈர்த்து கொடுக்கும். நான் உச்சந்தலையிலையும் தடவிக்கிறேன், நெற்றி பொட்டுலையும் தடவிக்கிறேன். தடவிக்கலாமான்னா தாராளமாக தடவிக்கலாம், தவறு கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை வாட்ஸ்அப் எண்ணில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.